நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் 27 நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரங்கள், சித்தப்பெருமக்கள், ஆலயம், பைரவர், குறியீடு என்ன, உணவு, விலங்கு எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் காணவிருப்பது மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம்னாலே ஒரு சிறப்பு நட்சத்திரங்க. ஏன்னா அதில் தான் அந்த ஆஞ்சநேயர் அவதரித்திருக்கார். ஆஞ்சநேயர் வழிபட்டாலே நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியம் உண்டு, தைரியமாக இருப்போம். அது எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதில் மீண்டு வந்துடுவோம். இப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே தைரியமாக இருக்கணும், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். கேதுக்குரிய நட்சத்திரம் அது. அவங்க விநாயகர் பெருமானையும் வழிபடலாம், பிள்ளையார்பட்டி போயிட்டு வரலாம், விநாயகரை வணங்கலாம். இது எல்லாமே நீங்கள் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மூல நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரம் மும், முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும். இந்த பிஜ மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லலாம், எழுதலாம், படிக்கலாம், பாடலாம், எல்லாம் சொல்லலாம். ஏன் பிஜ மந்திரத்துக்கு என்ன சிறப்பு? எப்படி ஒரு விஷயங்களை ஆரம்பிக்கிறப்ப நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோம், அதேமாதிரி நீங்கள் எந்த விஷயங்களை ஆரம்பித்தாலுமே ஒரு விநாயகர் சொல்லி போட்டு பக்கத்தில் முங்கிற எழுத்தை எழுதிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் முருகா, விநாயகர், நற்பவி, நானும் நற்பவின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிப்பேன். இதேமாரி நீங்கள் வந்து செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரத்தை நாம் ஏதாவது ஒரு முத்திரை யோகாசனம் செய்கிறப்ப சொல்லிகிட்டே செஞ்சினாலும் பலன் உண்டு. அதேமாதிரி ஆலயங்களை உட்காந்து நம்மளுடைய பிஜ மந்திரத்தை சொன்னீங்கனாலும் சிறப்பு உண்டு. ஏன்னா நம்முடைய நட்சத்திரம், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை நம்மளை இயக்கும். அதனால் நீங்கள் அந்த பிஜ மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. சரி, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களான சித்தர் யார்? மூல நட்சத்திர அவதாரத்தில் பதஞ்சலி முனிவர் பார்த்துருப்பீங்க. பதஞ்சலி முனிவர்னா சடமுடியாட்டு இருக்கும், உடம்பு அப்படியே எலும்பு அப்படியே உடச்சிட்டே இருப்பார். பார் ஒட்டி போன மாதிரி தேங்காய்லாம் ஒட்டி போய் எலும்பு தெரியுமே இருப்பார். அவருடைய ஜீவசமாதி ராமேஸ்வரத்தில் இருக்குது. இப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே ராமேஸ்வரம் போயிட்டு பதஞ்சலி முனிவரை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே சிறப்பு உண்டுங்க. ராமேஸ்வரத்துக்கும் மூல நட்சத்திரம் ஒரு சிறப்பு உண்டுங்க. நீங்கள் ராமேஸ்வரம் அடிக்கடி போக போக உங்களுக்கு சிறப்பு அதிகமாக இருக்கும், வாழ்வியல் முன்னேற்றம் உண்டு, தொழில் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா ராமருக்காக இருக்கும். ஏன் அப்படின்னா ராமருக்காக பாம்பன் பாலத்தை கட்டினதே வந்து அங்கேருந்து தான் ஹனுமான் ஆஞ்சநேயர்கள் தன்னுடைய வானரப்படையை வச்சு அங்கே கட்டினாங்க. அப்போ அவங்களுடைய அந்த வைப்ரேஷன் அங்கே அதிகம் உண்டு, ஜீவகாந்த பேராற்றல் உண்டு, அந்த ராமநாத சுவாமி கோயிலில் உண்டு. நீங்கள் வந்து அந்த கோயில் போக போக உங்களுக்கு சிறப்பு உண்டு. அங்கே இருக்கிற பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குது, அவருடைய வழிபாடு முறை என்ன என்னன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் வழிபட்டு சிறப்பு உண்டுங்க. பதஞ்சலி முனிவரை நீங்கள் நினச்சி வழிபடலாம். பாக்கெட்டில் அவர் ஃபோட்டோ வச்சுக்கலாம், வீட்டில் நீங்கள் அவருடைய ஃபோட்டோஸ் வாங்கி வச்சு நீங்கள் வழிபட்டு வரலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரப்ப சிறப்பு உண்டு. ஆண்டுக்கு ஒரு முறையாவது நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு 27 தீர்த்தத்திலையும் நீங்கள் குளிச்சுட்டு அவங்களை வழிபட்டதுனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், கட்டிடத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஏன்னா இதே மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி நிறையா இருக்கும். அப்போ அந்த கடலில் குளிக்கிறது, அந்த 27 தீர்த்தத்தில் குளிக்கிறது, அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது எல்லாமே சிறப்பு. அந்த திருஷ்டி எல்லாமே குறையும். ஏன்னா அங்கே சீதாவால் பிரதிஷ்டப்பட்ட லிங்கமும் இருக்காங்க அங்கே. அதுமாரி வட மாநிலத்திலேருந்து ராமருக்காக கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கமும் அங்கே இருக்குது. அதனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே இந்த தேவை, ஏன்னா அவங்க செஞ்ச தோஷங்கள் அனைத்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்து இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க, ராமநாத சுவாமி கோயில். அப்படி இருக்கிறப்ப நம்ம மேலே எந்த ஒரு தோஷங்களாக இருந்தாங்க நிவர்த்தி ஆகும். அதனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போயிட்டு வாங்க, எல்லாருமே போகலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தனுசு வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போகிறது அவ்வளோ சிறப்பு. சென்று வாருங்கள். உங்களுக்கான முனிவர் பதஞ்சலி முனிவரை நீங்கள் வழிபடுங்க. உங்களுக்கான மரம் மாமரம். அப்போ மாங்கன்றுகளை வந்து நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பின்னாடி தோட்டம் இருந்ததுன்னா நீங்கள் அதில் நட்டு வைக்கலாம். நீங்கள் வந்து ஏதோ ஒரு விசேஷங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்க, கல்யாணம், காது குத்து, சடங்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் மாங்கன்றுகளை தானம் பண்ணலாம். நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு இன்ஜினியர் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வீடு ஒரு கட்டி கொடுத்து கிரக பிரச்சனைகள்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டீங்களா, உங்களுடைய செலவில் நீங்கள் ஒரு 10-100 மாங்கன்றுகளை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை வரும், வேலை வாய்ப்புகள் நிறைய, வீடு கட்டுற மாதிரியும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரியும் உங்களுக்கு அமைப்பு வரும். கட்டிட தொழில் இருப்பவங்களுக்கு மாங்கன்று வாங்கி கொடுக்குறது சிறப்பு. எல்லாருமே செய்யலாம். மா கன்றுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு உண்டுங்க. அதனால் நீங்கள் கட்டுற வீட்டிலே பின்னாடி இடம் இருந்ததுன்னா உங்களோட செலவுலேயே 2 மாங்கன்றுகளையும் வாங்கி நடுங்க. 2 கன்றுகள் எப்பயுமே எந்த ஒரு மரக்கன்றுகளாக இருந்தாலும் இரண்டாக நட வேண்டும். அதுவும் பூசும் சுவாதின வர நட்சத்திரம் வர நாட்கள் நீங்கள் நட்டு வைங்க. மாம்பழம் சாப்பிடலாம், மாம்பழம் நீங்கள் தானம் கொடுக்கலாம். கோயில் ஆலயங்களுக்கு நீங்கள் போனீங்களே மாம்பழம் வாங்கி கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டு. உங்களுக்கான பறவை செம்புத்து. அது பார்த்தீங்கன்னா குயில் மாதிரி இருக்கும். செம்புத்துங்கிறது பார்த்தீங்கன்னா வால் நீண்டு வரும். அது மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செப்பு கலரில் ஒரு சிகப்பு ஒரு கருங்கலர் அந்த மாதிரி செம்புத்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் உங்களுக்கான பறவை. மூல நட்சத்திரத்தில் பிறந்ததுக்கான பறவை அது. அந்த இமேஜஸ்லாம் நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தலாம், அந்த ஃபோட்டோஸ்லாம். ஏன்னா நம்ம நட்சத்திரத்தில் பிறந்த பறவைகள் குறியீடுகள்லாம் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்மளோட சிறப்பு உண்டுங்க. அதெல்லாம் சொல்கிறேன், உங்களோட நட்சத்திரத்துக்கான பறவையை வந்து நீங்கள் பயன்படுத்த. எப்படி வந்து தேசிய பறவை மயில்னு சொல்கிறோம், இங்கே பார்த்தீங்கன்னா மணிப்புறான்னு சொல்லுவாங்க, மாடப்புறான்னு சொல்லுவாங்க. அதுமாரி ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒரு மாநிலத்துக்குமே ஒரு பறவை உண்டு. அதேமாரி நம்மளோட நட்சத்திரத்துக்கான பறவை நம்ம வந்து அதை வணங்குவதாக இருக்கட்டும், அதை வழிபடுவதாக இருக்கட்டும், அதை அடிக்கடி பார்ப்பதாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுக்கு சிறப்பு உண்டு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆலயம் சிங்கீஸ்வரர். சிங்கீஸ்வரர் ஆலயம் முப்படு அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த ஆலயத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் கூகுள் மேப் சர்ச் பண்ணி அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. நம்ம நட்சத்திரத்துடைய ஆலயத்துக்கு நம்ம அடிக்கடி செல்வது சிறப்புங்க. வாய்ப்பு கிடைக்கலாம் போயிட்டு வாங்க. என்னால் 3 மாதம் ஒரு டைம் போயிட்டு வாங்க தாராளம். 6 மாதங்க, வருடத்துக்கு ஒரு முறை தான் என்னால் போக முடியும். நிச்சயமாக போயிட்டு வாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. சிங்கீஸ்வரர் கோயில் மப்படு அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அந்த ஊருக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே சிறப்பு உண்டுங்க. உங்களுக்கான பைரவர் சட்டைநாதர் பைரவர் சீர்காழியில் இருக்கார். பைரவர் வழிபாடு சிறப்பு. எப்படி நம்ம நட்சத்திர ஒரு ஆலயத்துக்கு போய் நம்மளுடைய பிஜ மந்திரம் மும்ங்கிற மந்திரத்தை சொல்லணும். அதுமாதிரி நம்மளுடைய குலதெய்வம் கோயிலாக இருக்கட்டும், நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்து இஷ்ட தெய்வங்கள் இருக்கும், நம்ம தொடர்ந்து நம்ம போயிட்டுருப்போம். அங்கே உட்காந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கண்ணு மூடி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பிஜமந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. அப்போ பைரவர் பார்த்தீங்கன்னா சட்டைநாதர் சீர்காழியில் இருக்கார். சீர்காழியில் இருக்கிற சட்டைநாதருக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. அங்கே எப்படியாப்பட்ட கண் திருஷ்டி பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கு வந்து சட்டைநாதரை போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அதில் வந்து வீடு பெற உண்டு. அங்கே பார்த்தீங்கன்னாலே சிவபெருமான் மற்ற ஆலயங்களும் இல்லாத மாதிரி ஒரு சிறப்பாக இருப்பார். பெரிய உருவமாக இருக்கும் அங்கே, லிங்க வடிவமே இருக்கும் அங்கே, உருவ வழிபாடு அங்கே இருக்கும். சட்டைநாதர் அங்கே இருப்பார். நீங்கள் போயிட்டு வரலாம், சீர்காழியில் போயிட்டு வரலாம். அங்கே இருக்கிற சட்டைநாதர் பைரவரை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே சிறப்பு உண்டு. பைரவர் வழிபாடு ஏன் சொல்கிறோம்? ஏன் 27 நட்சத்திரத்துக்கு ஒரு பைரவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க? இந்த 27 நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரத்தில் அந்த பைரவர் அவதரிப்பார். அவர் அங்கே வந்து அந்த அவதாரம் எடுத்திருப்பார். அதனால தான் சொல்கிறாங்க சட்டைநாதர் பைரவரை போய் 3 நட்சத்திரக்காரங்க வழிபடுங்க, சீர்காழியில் இருக்கிறவங்க. இல்லை நான் சென்னையிலேயோ நெல்லையிலையோ இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது சட்டைநாதரை வழிபட்டுட்டு உங்களுடைய 3 நட்சத்திரம் வர அன்று, ஜென்ம நட்சத்திரம் அன்று போய் நீங்கள் அவர் வழிபட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பு உண்டுங்க. பைரவர் வழிபாடு ஏன் செய்யணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானால் வர கெடுபலன்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகும். சனீஸ்வர பகவானுக்கு அவர் தான் அதே தேவதை. அப்படி இருக்கிறப்ப அவர்னால எந்த ஒரு கெடுபலன் வந்தாலும் அவர் நம்மளை காப்பாற்றுவார். அதனால தான் அஷ்டமி பைரவர் வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம நகரத்தார் சொல்கிறாங்க இல்லையா, செட்டியார் வர்க்கம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா வைரவன், பைரவர் வந்து வைரவன் சொல்லுவாங்க. வைரவன் பட்டின்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் உண்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வைரவா வைரவன் சொல்லுவாங்க. பேரே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேருக்கு வைரவன், வைரவமூர்த்தி, வைரவ சாமின்னு தான் வச்சுருப்பாங்க. பைரவரை வைரவன் கூப்பிடுவாங்க நகரத்தார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்களுமே வந்து அந்த பைரவர் வழிபாடு செய்கிறப்ப சிறப்பு உண்டு. பைரவர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கான ஆலயத்துக்கான சென்று வாருங்கள், பைரவர் வழிபாடு செய்யுங்க. அடுத்தது உங்களுக்கான உணவு கொய்யாப்பழம். மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே கொய்யாப்பழம் சாப்பிடலாம். கொய்யாப்பழத்தை தானம் பண்ணி கொடுக்கலாம். கொய்யாப்பழத்தை நீங்கள் ஆலயத்துக்கு போகிறப்ப கொய்யாப்பழத்தை தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம். கொய்யாப்பழத்தை நீங்கள் சின்ன சின்ன பீஸ் போட்டு நீங்கள் கொடுக்கலாங்க. எல்லாருமே கொடுக்கலாம். கொய்யாப்பழத்தை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸ் போட்டு ஒரு தட்டில் வச்சு நீங்கள் அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். கொய்யாப்பழத்துக்கு ஒரு தன்மை உண்டு. நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லா நட்சத்திரக்காரருமே இதை ஃபாலோ பண்ணலாம். கொய்யாப்பழத்துக்கு என்னங்க இருக்குது அப்படி? ஆமாம், கொய்யாப்பழம் அப்படி ஒரு வரம் வாங்கிட்டு வந்துருக்குது. அந்த கொய்யாப்பழத்தை என்ன யாரெல்லாம் சின்ன சின்ன பீஸாக போட்டு அதை பகிர்ந்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய பிரச்சனை அனைத்துமே அவர்களை விட்டு விலகிவிடும் அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லா நட்சத்திரமும் செய்யலாம், நீங்களும் செய்யலாம், நானும் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம். அப்போ மூணு நட்சத்திரக்காரங்க சிறப்பு உண்டு. நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் கொய்யாப்பழத்தை, அது நாட்டு கொய்யா, சிவப்பு கொய்யாலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் வாங்கி சின்ன சின்ன பீஸை போட்டு அப்படியே தட்டில் வச்சு அதை கொண்டு போய் அவங்களும் எடுத்து சொல்லணும். நீங்கள் எடுத்து கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு உணவுப் பொருளாக இருக்கட்டும் அதை வந்து நம்ம கையால் எடுக்கக்கூடாது. நீங்கள் தட்டிலே தாம்பளத்தை வச்சிங்கன்னா அவங்க எடுக்கணும். எடுப்பது ஆசீர்வாதம், கொடுப்பது வந்து தானமாயிரும். சரிங்களா? அதனால் அவங்கள வந்து எடுக்க சொல்லுங்கள். அவங்க எடுத்து சாப்பிட்டாங்கனாலே உங்களோட பிரச்சனை அனைத்துமே தீர்வாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு வடை, வடை சாப்பிட்லாங்க.
மசாலா வடையாக இருக்கட்டும், இல்லாட்டி உளுந்து வடையாக இருக்கட்டும். உளுந்து வடையில மிளகு போடுவாங்க, மிளகு வடைனே செய்வாங்க. பிராமின் ஹோட்டலாம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா நிறையா உண்டு. தென் மாவட்டத்தில் மிளகு வடை நிறையா உண்டு. அதுமாதிரி வாழைப்பூ வடை நிறையா உண்டு. அந்த மிளகு வடையை வந்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துற மாதிரி மிளகு வடையை வச்சு நீங்கள் பிரசாதமாக நைவேத்தியமாக செஞ்சு சாப்பிட கொடுக்கலாம். நீங்கள் எல்லாருக்கும் தானம் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். மிளகு வடை சாப்பிட சாப்பிடவே உங்களுக்கு சிறப்பு உண்டு. அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அடுத்து உங்களுக்கான நட்சத்திரம், சிறப்பு நட்சத்திரம் பார்ப்போம். 27 நட்சத்திரம் இருக்குங்க. 27 நட்சத்திரம் உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம்லாம் நல்லா செய்யும்? 3 நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 2, 4, 6, 8 இந்த நட்சத்திரம் நல்லா செய்யும். இப்போ மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எந்த நட்சத்திரம் சிறப்பு அப்படின்னா, மூலம்னா அடுத்து பூராடம் வரும். இப்போ பூராட நட்சத்திரம் உங்களுக்கு சம்பத்தாரை. இப்போ பூராட நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் யார், ஆலயம் என்ன, நட்சத்திரத்துக்குரிய மரம் என்ன, அதுக்கு குறியீடு என்ன, இப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நட்சத்திர நாளில் போய் அவங்கள வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்புங்க. வருமானம் பல மடங்கு ஆகும். ஏன்னா உங்களுக்கு சம்பத்தாரை, சம்பத்துனா வருமானம், பணம். அப்போ அந்த பணத்தை இதெல்லாம் நம்மளுக்கு தருதோ அதை வந்து அந்த நட்சத்திரத்துக்குரிய நாளில் நம்ம செய்கிறப்ப உங்களுக்கு சிறப்பு உண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. திருவோணம் நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது. சதய நட்சத்திரம் 6வது நட்சத்திரமாக வருது. உத்திரட்டாதி 8வது நட்சத்திரமாக வருது. சம்பத்தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, திரைத்தரை அல்லது மைத்திரத்தாரைன்னு சொல்லுவாங்க. அது நட்பு நட்சத்திரம். இந்த நட்சத்திர உரிய நாட்களில் நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதுமாதிரி அந்த நட்சத்திரக்கார நண்பர்கள் தான் உங்களுக்கு அதிகமாக பழக்க வழக்கத்தில் இருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களோட தான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாருமே. இந்த நட்சத்திரக்குரிய ஆலயங்கள், இந்த 4 நட்சத்திரத்துக்குரிய ஆலயங்கள் நம்மளோட சேனலையும் நம்ம போட்டிருப்போம். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் என்ன, உணவு என்ன, ஆலயங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த சித்த பெருமக்களையும் வழிபடலாம். இப்போ பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த சித்த பெருமக்களை நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. சரிங்க, அடுத்து சிறப்பு நட்சத்திரம் ஒன்று பார்ப்போம். சிறப்பு நட்சத்திரம் என்னங்க? ஆமாம், 27 நட்சத்திரத்தில் ஒரு சிறப்பான நட்சத்திரம்னு சொல்லி நம்ம சித்த பெருமக்கள் நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஜாதகத்திலேயே அப்படியாப்பட்ட ஒரு கெடுப்பலன்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோதான் முயற்சி பண்ணி முயற்சிக்கார இடத்துமே காரியத்தடை ஆகிட்டு இருந்தாலும் சரி, இது அனைத்திலேருந்து விலகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நம்மளுக்கான சிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் வந்து 13வது நட்சத்திரம், அதுதான் சிறப்பு நட்சத்திரம். அப்போ மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு 13வது நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அது கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரம், கண்ணனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அப்போ நீங்கள் ரோகிணி நட்சத்திரம்னால எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல காரியமாக முடியும். அன்று தொடங்குற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்த சித்த பெருமக்கள், கடவுள், அதுக்குரிய வழிபாடு முறைகள், அந்த உணவு, அந்த அதோடைய குறியீடு, இதெல்லாமே பயன்படுத்தினாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. நம்மளுடைய சிறப்பு நட்சத்திரம் 13 நட்சத்திரத்துக்குரிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே அது எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் அது சிறப்பாக நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குற விஷயம் வந்து நடக்கிறதுக்கு காரணம் அந்த சிறப்பு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ நம்மளுக்கான 4 நட்சத்திரத்தை பார்த்துட்டு அடுத்து சிறப்பு நட்சத்திரம் பார்த்துட்டு அடுத்தது பகை நட்சத்திரம். பகை நட்சத்திரமா? ஆமாங்க, 27 நட்சத்திரம் நல்லது செய்யுமானா பாதி நல்லது செஞ்சால் பாதி கெடுதல் செய்யும். நட்புலேயே பார்த்தீங்கன்னா 4 பேர் நல்லவன் இருப்பான், 2 பேர் நம்மளை பற்றி புறம் பேசுகிறவன் இருப்பான், 2 பேர் நம்ம மேலே புறாம போடுறவனா இருப்பான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தனோட ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 18வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம், இது அனைத்துமே பகை வைநாசின்னு சொல்லுவாங்க. அப்போ 18வது நட்சத்திரம் உங்களுக்கு என்னென்னு பார்க்கணும். ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரம் என்று நம்ம கவனமாக இருக்கணும். ஆயில்ய நட்சத்திர நட்பாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும் அவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் கவனமாக பழகணும். ஏங்க அப்படின்னா அது பணப்பகை நட்சத்திரம். அவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வராது. அன்று நீங்கள் கடன் வாங்கினாலும் அந்த கடன் அடைக்கிறதுக்கு நிறைய முயற்சி மேற்கொள்கிற மாதிரி வரும். ஆமாம், பணப்பகை நட்சத்திரத்தில் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்க்க வேண்டும். நீங்கள் கொண்டு போய் பணமாக பேங்க்லேயோ இல்லை ஒரு சீட்டு பணமாக கொடுக்குறீங்க, இல்லாட்டி யாருக்காவது கொடுக்க வேண்டிய பணத்தை அன்று கொடுக்குற மாதிரி இருந்தீங்கனாலுமே நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ரெசிப்டோ இல்லை ஒரு என்ட்ரியோ நீங்கள் போட்டு வாங்கிட்டு வந்துடணும். அதை செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா அது ரிஜிஸ்டர்ட் ஆகாமல், இல்லை நீங்கள் கொடுத்தீங்களா தெரியலையே நான் மறந்துட்டேன், எனக்கு கொடுத்த மாதிரி நான் இல்லை, நீங்கள் எதுக்கு செக் பண்ணி பாருங்கிற மாதிரி திரும்பி வரும். அது நம்மளுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணுற சூழ்நிலை உண்டு பண்ணி விட்டுரும். அதனால் பணப்பகை நட்சத்திரம் வர அன்னைக்கு நம்ம கவனமாக சொல்லணும். ஆயில் நட்சத்திரம் உங்களுக்கு பணப்பகை. வண்டி வாகனத்தில் போகிறப்ப நம்ம கவனம் போகணும். பணப்பகையும் வண்டிக்கு என்னையா சம்மந்தம் இருக்குன்னு கேட்குறீங்க. ஆமாம், நீங்கள் ஒரு டூ வீலரில் போகிறீங்க, ஹெல்மெட் போட்டு போகணும், ஆர்சி புக் ஜெராக்ஸ் இருக்கணும் வண்டியில், லைசன்ஸ் ஜெராக்ஸ் இருக்கணும், இன்சூரன்ஸ் ஜெராக்ஸ் இருக்கணும், கார்லேயும் அந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் எடுக்காமல் போயிட்டீங்கன்னா போலீஸ் பிடிச்சாங்கன்னா என்ன ஆகும்? Fine, penalty. இதுவே பணப்பகை, பணத்தை விரயமாக்குற நாள் அன்னைக்கு பணம் கண்டிப்பாக நம்ம விட்டு போகணுன்றது என்ன ஆகும்? பணம் விரயமாக தான் ஆகும். சுப செலவு வேறு, விரயம் வேறு. விரயத்துலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வருத்தப்பட்டு கொடுக்குறது. இது தேவையில்லாமல் இப்போ கிளம்பி போய் ஒரு 1000 ரூபா பெனால்ட்டி போட்டாங்களே நம்மளுக்கு அப்படின்னு ஒரு 2 நாள் நம்மளுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் கொடுக்கும். அப்போ இந்த பணப்பகை வர நட்சத்திர நாளில் ஆயில் நட்சத்திரம் வரன்று மூல நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும், இதை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? அடுத்து 22வது நட்சத்திரம் உங்களுக்கு வைநாசிகம். வைநாசிகம்னா என்ன? அசிங்கங்கள், அவமானங்கள். அன்று தான் நம்மளுக்கு தேவையில்லாத மன சங்கடங்கள் ஒன்று கொடுக்கும். 22வது நட்சத்திரம் உங்களுக்கு அஸ்தம். அஸ்த நட்சத்திரக்குரிய விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணப்பகை நட்சத்திரமோ அஸ்த நட்சத்திரத்துக்குரிய உணவுகளை தவிர்ப்பது உத்தமம், நல்லதுங்க. சாப்பிட்றாதீங்க. இதுலேயும் நம்ம சேனல்லே போட்டு பார்த்துக்கங்க. ஆயில் நட்சத்திரக்குரிய உணவு என்ன, பணப்பகை நட்சத்திரம் அதான். அதேமாதிரி வைநாசிக நட்சத்திரமான உங்களுக்கு என்னது? அஸ்தம். அஸ்தத்துக்குரிய உணவு என்ன? இந்த ரெண்டுமே நீங்கள் தவிர்த்துட்டீங்கனாலே போதும். இதனால் உடல் உபாதைகள் வரும். நம்மளுக்கு ஆகாத நட்சத்திரம் என்ன செய்யுமோ அதை அனைத்துமே அந்த உணவும் செய்யும், அதுமாதிரி அந்த நட்பும் செய்யும், அந்த உறவினர்களும் செய்வாங்க. அப்போ அவங்களும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ வைநாசி நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்தை அன்று நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக செயல்பட வேண்டும். தேவையில்லாத உறவோட்ட உறவாடுறது, ஒரு கிண்டல் கேலி பேசுறது, இதே மாதிரியான விஷயங்கள் சங்கடத்தை உண்டு பண்ணி விட்டுரும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்தது உங்களுக்கான யோனி விலங்கு. யோனினா என்ன, விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்துலேயும் உண்டு. திதி, கரணம், யோகம் இது எல்லாமே இருக்கும் அங்கே. அதில் யோனின்னு இருக்கும். யோனிக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா விலங்கு போட்டிருப்பாங்க. பெண், நாய், இதோடைய கேரக்டர் தான் நம்மளுக்கு இருக்கும். அந்த யோனி விலங்கு என்ன இருக்கோ அதோடைய இதுதான் நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளுக்கு இருக்கும். அதுதான் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு ஒரு கேரக்டர்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்துக்காரன் இப்படி தான் இருப்பான், இந்த விலங்கு மாதிரி தான் நடந்துக்குவான், இந்த பறவை மாதிரி தான் அவனோட குணாதிசயங்கள் இருக்கும் அப்படிங்கிறதான் சித்த பெருமக்கள் நம்மளுக்கு வகுத்து கொடுத்தது. அப்போ நீங்கள் பெண் நாய்க்குன்னா குட்டி போட்ட நாய்க்கு வந்து நீங்கள் உணவுப் பொருளை தானம் கொடுக்குறது, அதுக்கு நீங்கள் வந்து பால் வாங்கி ஊற்றுறது அந்த குட்டி நாய்க்குட்டிகளுக்கு, அந்த தாய் நாய்க்கு நீங்கள் ஏதாவது சாப்பிட்றதுக்கு, ஏன்னா குட்டி போட்ட நாய் வந்து எங்கேயுமே போக முடியாமல் அந்த குட்டி நாய் வழியே பார்த்துட்டு இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சாப்பாடோ இல்லை பிஸ்கட்டோ இல்லை பாலோ நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். அடுத்தது உங்களுக்கான குறியீடு. மூல நட்சத்திரத்துக்கான தெய்வம் பார்த்துருவோம். மூல நட்சத்திரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஞ்சநேயர். மூல நட்சத்திரம் அவதரித்து ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாடும் நீங்கள் செய்யலாம். மூல நட்சத்திரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வெண்ணெய் வாங்கி கொடுக்குறது, வெத்தலை மாலை வாங்கி கொடுக்குறது எல்லாமே செஞ்சனாலே உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்குங்க. அடுத்து உங்களுக்கான குறியீடு. குறியீடு பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் கையில் வச்சிருப்பாரு பார்த்தீங்களா, கதாயுதம்னு சொல்லுவோம்ல, அது. அங்குசம் பார்த்தீங்கன்னா புலியோட வால். புலியோட வால் பார்த்தீங்கன்னாலே அந்த கையில் கதை மாதிரி தான் இருக்கும். அந்த இதெல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அந்த யானையோட வால், யானை புலியோட வால், யானையோட தும்பிக்கை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேதோட நட்சத்திரம். அப்போ அந்த வால், தும்பிக்கை இதெல்லாம் பாம்பு மாதிரி தான் இருக்கும். யானையோட தும்பிக்கை எப்படி இருக்கும்? பாம்பு மாதிரி இருக்கும். புலியோட வால் பாம்பு மாதிரி இருக்கும். அந்த கதவை பார்த்தீங்கன்னா தலையும் கைப்பிடி வாலும் கேதுவோட தானே, மூணு நட்சத்திரம் கேது. அப்போ அதுக்குரிய தன்மை தான் அதுக்கு இருக்கும். அப்போ இதெல்லாமே நீங்கள் குறியீடாக பயன்படுத்தலாம். கையில் அனுமார் வச்சு ஆஞ்சநேயர் வச்சிருக்கிற அந்த கதத்தை வந்து நீங்கள் குறியீடாக பயன்படுத்தலாம். டாட்டு போட்டுக்கலாம். அதேமாதிரி சிங்கத்தோட வாலும் நீங்கள் டாட் போடலாம். உங்களுடைய விசிட்டிங் கார்டில் இதெல்லாமே பயன்படுத்தினீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. இதுவரை மூணு நட்சத்திரத்துக்கான பார்த்தோம். இந்த வீடியோவை வந்து உங்களுடைய நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் இதே போன்ற நல்லதொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.